Hello all, welcomes to S J Priya's cooking. ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு, பெரிய வீடியோ. உண்மையாக கேட்கணுன்னா எனக்கு வீடியோ எடுக்க வந்து ட்ரைபேடு உடஞ்சிச்சு, பழைய ட்ரைபேடு. அதே நேரத்தில் சமையல் வீடியோலாம் எடுக்கலான்னு ஆசைப்படுவேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் வந்து ஆஃப் அன் ஹவர் செய்கிற சமையல் வந்து வீடியோ எடுத்து செஞ்சோன்னா ஒரு மணி நேரம் தாண்டிடுது. இப்போ பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே டீப் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை சாமானெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நம்ம நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு சாமி கும்பிட எடுத்து வச்சுட்டு பொங்கல் செய்யலான்னு அரிசி தான் ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். எங்களுது பார்த்திங்கன்னா குட்டி கிச்சன், ஒருத்தருக்கு மேலே நின்று சமைக்க முடியாது. சும்மா ரெண்டு மூணு பேர் இந்த பக்கம் காய்கறிலாம் வெட்டி தரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் வந்து நம்ம பூஜை எல்லாம் என் கோலம்லாம் போட்டு எப்போ பூஜை பண்ணாலுமே நம்ம உள்ளே பூஜை பண்ணுற போது நம்ம வெளியே நிலவாசலில் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மாயிலை தோரணமும் கம்பல்சரி கட்டிடுவோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கலசம் வைக்கல. என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், கலசம் வச்சு பூஜை பண்ணல, மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு தான் பூஜை பண்ணியிருக்கோம். எப்போவும் வெள்ளிக்கிழமை மாதிரி மற்றதெல்லாம் பூவெல்லாம் போட்டு தோரணை கட்டி மகாலட்சுமி வளையல் மாலை கட்டி போட்டு பூஜை பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு தாமரை, இந்த பெரிய நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அது இந்த வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, பொதுவாக வெள்ளிக்கிழமையிலே பெரிய நெல்லிக்காய், மாதுளம்பழம்லாம் மாதுளம்பழம், தாமரை இது எல்லாமே கிடச்சிச்சின்னா நம்ம மகாலட்சுமிக்கு வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த விரதம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இந்த இந்த மகாலட்சுமி ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு கும்பிடுவேன். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபோட்டோ கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கலசம் வைக்க ஆரம்பித்தேன். கலசம் ஒரு நாலு வருஷமாக நாலு வருஷம் வைக்கிறேன், இந்த வருஷம் தான் வைக்கல. ஏன்னா மாமனார் இதுவாகி ஒரு வருஷம் ஆவலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தாம்பூலமும் நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு வரலும் வச்சு இதை விடவும் கூடாது. அதனால் வச்சு பழகுனதை வந்து நம்ம அப்படியே தொடரணும். சாமிக்கு மட்டும் ஒரு சேரீ தாம்பூலம், நம்ம எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு செட்டு தாம்பூலம் அப்படியே நம்ம அம்மனுக்கும் வச்சு படைச்சிடணும். ரெண்டு மஞ்சள் கிழங்கு, கயிறு, வெத்தலை பாக்கு, ஏதாச்சும் குட்டி கோல்டு இருந்தால் வைப்போம். நம்ம வசதி தான், இவ்வளோ அவ்வளோலாம் கிடையாது. குட்டி வெள்ளி காயின் ஏதாச்சும் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி ரைஸு, சக்கரை பொங்கல், வடை, சுண்டல் தான் செஞ்சுருக்கேன். பொதுவாக வெள்ளிக்கிழமை மாதிரியே நம்ம எல்லாத்தையும் மற்றதெல்லாம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். எப்போ சாமி கும்பிட்டாலும் இந்த கதையை நம்ம முழுசாக படிச்சுட்டு இந்த விரதம் எடுத்திங்கன்னா இன்னும் விசேஷம். ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப யூடியூப்லலாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிடுச்சி. இவங்க இப்படி செஞ்சால் உடனே நம்ம அதை பார்த்து அப்படியே செஞ்சுறது. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பண்ணுறதோட இந்த கதையை நம்ம உ உண்மையாக ப ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்வாங்கி செய்கிறது சின்னமாக கொஞ்சமாக செஞ்சாலுமே நம்ம மன திருப்தியாக செஞ்சோன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எங்களுக்கு நோன்பு கிடையாது. தீபாவளி முடிஞ்சு ஒரு கௌரி நோன்பு வரும்ல, அது கிடையாது. அதனாலே நான் வரலட்சுமி விரதம் வந்து நம்ம எடுத்து செய்யலான்னு நான் ஃபுல்லாக படித்த பிறகும் யார் வேணால் செய்யலாம். நம்ம எடுத்த எடுப்புலேயே நான் ஃபஸ்ட்டு கலசம் வைக்கல, ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்ட பிறகு தான் இந்த கலசம் எடுத்து ஏற்பாடு பண்ணோம். கற்பூரம் மணி ஆட்டக்கூடாதுன்றதுனால நெய் தீபம் காமிப்போம்.
பொதுவாகவே கற்பூரம் ஒரு வா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் காமிக்க முடியும். நம்ம நெய் விளக்கு சாயந்தரம் காலையிலையும் காமிக்கலாம், காலைல சாயந்தரம் ரெண்டு வேளையும் காமிக்கலாம். எப்போ சாமி கும்பிட்டாலுமே ஹஸ்பண்ட் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு அவர் தான் காமிக்க சொல்வேன். மகாலட்சுமிக்கு நம்ம தான் சாமி கும்பிட்றோம், இருந்தாலும் அவர் இருக்கும்போது நம்ம அவர் தான் சாமி கும்பிட சொல்லுவோம். மீதி எல்லாமே அதே மாதிரியே ரெடி பண்ணிவிட்டு என்ன ஒன்று விளக்குங்க இன்னும் கொஞ்சம் நிறைய ஏற்றுவேன் கலசம் இருக்கும்போது. மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கு கண்டிப்பாக நெய் மட்டும் ஊற்றி ஏற்றுங்க, அவ்வளோ விசேஷம். நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் நம்ம ஊற்றி ஏற்றலாம். இதனோட விசேஷமே ரொம்ப அதிகம். எப்போ வாரம் வாரம் சரி, வாரம் வாரம் நம்ம வெள்ளிக்கிழமையில நெய் ஊற்றி ஏற்றுனா ரொம்ப விசேஷம். என்ன சாமி சாமி கும்பிட்டு வெறுமனா போகாதீங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு ரெண்டு பாட்டு மூணு பாட்டு சாமி பாட்டு படிக்கலாம். அதே மாதிரி சாமி பாட்டு நம்ம உட்காந்து படிக்கும்போது நம்ம வெறும் தரையில் உட்காராம அதுக்குன்னு ஒரு குட்டியாக கிளாத்து பாய் ஏதாச்சும் அது சாமி துணின்னு விற்கும்ல, அந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுன்னு அதில் படித்தோன்னா நம்மளுக்கு வைப்ரேஷன் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்களுக்கு சிம்பிளாக போச்சு என்னோடய பூஜை. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.